குக்கு தமிழுக்கு வரவேற்கிறோம்.
குருவி ராஜா மற்றும் சோம்பேறி காகம். ஒரு அழகான கிராமத்தில் பசுமையான வயல்கள், நெல் வயல்கள், பனைமரம், எல்லா இடத்திலும் பறவைகள் மகிழ்ச்சியாக இருந்தன.
அந்த பறவைகளில் ஒரு குருவி ராஜா இருந்தான். பெயர் முத்துக்குருவி. அவன் தினமும் காலையில் எழுந்து எல்லா பறவைகளுக்கும் உணவு தேடச் சொல்லுவான். ஆனால் ஒரு பறவை மட்டும் அவனை பின்பற்றாது. அவன் பெயர் சோம்பேறிக்காகம் கருப்பன். அவன் எப்போதும் நிழலில் தூங்கிக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் முத்துக்குருவி சொன்னான், கருப்பா, மழைக்காலம் வரப்போகுது, நீ உனக்கு உணவு சேமிக்கவில்லை என்று. அதற்கு கருப்பன் சிரித்தான். மழை வந்தா நான் உன் வீட்டிலே வந்து சாப்பிடுவேன். மாதங்கள் கடந்து மழை ஆரம்பித்தது. அனைத்து பறவைகளும் தங்கள் கூடுகளில் மறைந்திருந்தன. கருப்பன் காகம் பசியால் திண்டாடினான். மழையில் நனைந்து குருவியின் வீட்டுக்கு சென்றான்.
குருவி அவனை பார்த்து சிரித்தது.
உன் சோம்பேறித்தனம்தான் உன்னை துன்பப்படுத்தியது. ஆனால் நான் உன்னை பசிக்க விட மாட்டேன்.
அவன் ஒரு சிறு தானியத்தை கொடுத்து சொன்னான், அடுத்த முறை உழைப்பை கற்றுக்கொள். கருப்பன் தலையாசைத்து வாக்கு கொடுத்தான், இனி தினமும் உன்னுடன் உழைப்பேன். அந்த நாள் முதல் காகமும் குருவியும் நல்ல நண்பர்களாக ஆனார்கள். நீதி: உழைப்பில்லாமல் வாழ முடியாது. சோம்பேறித்தனம் நம்மை பசியால் துன்பப்படுத்தும்.
நன்றி. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.